எல்லா தமிழ் தாய் மக்களுக்கும் வணக்கம். நான் மைக் சுதாகர், மிமிக்ரி ஆர்டிஸ்ட். இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம உலக நாயகன் கமலஹாசனை கட்டுப்பேத்திய நாரதர் வேலை பார்க்கும் ஊடக நபர் யாருன்னு தெரியல. டுவெண்ட்டி செவன்த் ஜூன் மாசம் டுவெண்ட்டி செவன்த் மாலை ஆறு மணிக்கு கல்கிங்கிற படம் வந்து ரிலீஸ் ஆகி நம்ம கம கமலஹாசன் அவர்கள் வந்து அதுல நடிச்சிருக்கிறதுனால அந்த படம் பார்த்துட்டு ஊடகத்துல அதை பத்தியான விமர்சனத்தை சொல்வதற்காக வந்திருந்தாரு. ஊடக நண்பர்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. வெயிட் பண்ணிட்டு இருந்த நேரத்துல ஆஹ் படத்தை பத்தியான விமர்சனம் சொல்லியிருந்தது.
ஆஹ் இந்த படம் அருமையாக உள்ளது. ஆஹ் தமிழ் சினிமா, இந்திய சினிமா, ஆஹ் அவர் ஆங்கிலம் சினிமாவுக்கு ஈடாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. மற்ற பத்திரிகையாளர்கள் வந்து குறுக்கு கேள்விகள்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க, அழகா பதில் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா இடையில வந்து ஒரு நாரதர் வேலை பார்க்கக்கூடிய யாருன்னு தெரியல, அவர் வந்து திடீர்னு ஒரு கேள்வி கேட்டாருங்க. சீமான் வந்து உங்களை வந்து குறை சொல்கிறாரு, நீங்க என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது உஷாராகி நம்ம கமலஹாசன்
இதை அவரிடம் நீங்க கேட்க வேண்டாம்
அப்படின்னு சொல்லி கடுப்பாகி எந்திரிச்சு போயிட்டாருங்க கோபத்தோட. யார் இவரு, நம்மள்ட்ட ஒரு பத்து நிமிஷம் கூட நம்மள்ட்ட பேசாம போயிட்டாரு, பேட்டி கொடுக்காம போயிட்டாரு, இது தேவையில்லாத கொஸ்டின் யார் கேட்டது, யார் நீங்க யார் நீங்கன்னு கேட்ட பொழுது முன்னுக்கும் பின்னுக்கும் பதில் சொல்லி அங்கிருந்து எஸ்கேப் ஆகி ஓடி போயிட்டாருங்க. நான் இப்ப என்ன சொல்றேன்னா, நிறைய நண்பர்கள் வந்து ஊடக பத்திரிகையாளர் ஃபீல்டுல வந்து இருப்பீங்க. ஒரு அரசியல்வாதியா இருக்கட்டும், மற்ற நடிகர்களா இருக்கட்டும், ஒருத்தரிடம் பேட்டி எடுக்கும் பொழுது அந்த கேங் வந்துருவாங்க, எல்லா சேனல்ல இருந்தும் வந்துருவாங்க. அவங்க அந்த சேனல்ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, அது எல்லாம் தெரியுமா மச்சான் அப்படிங்கிற கேட்டகரியில தான் இருப்பாங்கன்னா வைங்களேன். புதுசா ஒரு புதுசா ஒரு நபர் உள்ள வரும் பொழுது அவங்க யாரு என்ன சேனலுங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நான் பத்திரிகை நண்பர்கள்ட்ட சொல்லிக்கிறேன். அண்ட் அது கடுப்பேத்தின நம்மளுடைய கமலஹாசனுக்கு மிகப்பெரிய வருத்தத்தோட போயிட்டாரு. கல்கி படத்துல ஒரு சில நிமிடங்கள் வந்திருந்தா கூட படத்தோட டாக் வந்து அருமையா சொல்லியிருந்தாரு. ஆஹ் அதை பத்தி இன்னும் பத்திரிகையாளர்கள் வந்து விலாவரியா கேட்கும் பொழுது இந்த மாதிரியான கொஸ்டின் கேட்கும் பொழுது கடுப்பாகி போயிட்டாரு அப்படிங்கிற விஷயம் ஆஹ் அங்க பெரிய சர்ச்சையில ஏற்படுத்தியது. அண்ட் உஷாரையா உஷாரு, யாராவது வந்து வெளிநபர்கள் வந்து உள்ள வரும் பொழுது பத்திரிகையாளர் நண்பர்கள் உஷாராக இருந்து அவர் யார் என்ன என்றது விசாரிக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். மீண்டும் இந்த மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த பேசும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் மைக் சுதாகர்.